அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசின்றது காலபுருஷத்தில் ரெண்டாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள். இப்போ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து மிதுனத்துக்கு இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த மாதம் பெயர்ச்சி அடைகிறார். இந்த மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து இந்த மாதத்தில் பதினாறாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு, உங்களுக்கு நான் உங்களுக்கு மூணாவது வீட்டுக்கு பெயர், ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு மூணாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே ரெண்டாவது வீட்டில் குரு பகவான் இருக்கார். இந்த குருவோட உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனும் போய் சேர்ந்துடுறார் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. உங்களுக்கு மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய புதன் வந்து இந்த மாதம் இருபதாம் தேதி வக்ரம் அடைகிறார். அதே மாதிரி உங்களுக்கு நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு போகிறார். உங்களுக்கு ஏற்கனவே